இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினான்காவது வசனம். நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினான்கு. கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். நம்முடைய தேவன் தாங்குகிற தேவன், தூக்கி விடுகிற தேவன். ஒரு மனுஷன் கீழே விழும்போது சரியான நேரத்தில் அவர் வந்து தாங்கிக் கொள்வாராம். அது மாத்திரல்ல, மடங்கடிக்கப்பட்டவர்கள், எழும்பவே முடியாது என்று நினைக்கப்படுகிறவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிற தேவன். அதுதான் இயேசு கிறிஸ்துவின் அன்பு. ஒரு மனிதன் கீழே விழும்போது பலர் பலவிதமாக தூற்றி பேசலாம். ஆனால் கர்த்தருடைய அன்போ அப்படிப்பட்ட அன்பு அல்ல, தூக்கி விடுகிற தேவன். வேதத்தில் அநேகரை கர்த்தர் அப்படி தூக்கி விட்டிருக்கிறார். எங்களுக்கு மனமிறங்கும் என்று சொல்லி கூப்பிட்டவர்களை தூக்கி விட்டிருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கும் அவர் மனமிறங்குகிற தேவன், உங்களுக்கும் அவருடைய அன்பை வெளிப்படுத்த விரும்புகிற தேவன். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். கர்த்தருடைய பலத்த கரம், வல்லமை நிறைந்த கரம், தூக்கி விடுகிற கரம் இன்றைக்கு உங்களை தூக்கிவிட விரும்புகிறார். இன்றைக்கு உங்களை தாங்குகிறதை காண்பிக்க விரும்புகிறார்கள். சோர்ந்து போகாதீங்க. அவர் உங்களுக்கு எதிராக இல்லை, உங்களுக்கு பட்சமாக இருந்து உங்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு உம்முடைய தாங்குகிற கரமும் வேண்டும், தூக்கி விடுகிற கரமும் வேண்டும். ஆண்டவரே, எங்களுடைய குற்றம் குறைகளை மன்னிக்கிற தேவன், உம்முடைய ரத்தத்தினாலே கழுவுகிற தேவன், உம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிற தேவன், ஒவ்வொருவருக்கும் உம்முடைய அன்பு வெளிப்படுவதாக. ஒவ்வொருவரையும் தூக்கி நிறுத்துவீராக. கண்மலையின் மேல் அவர்களுடைய காலடிகளை ஊன்ற கட்டுவீராக. அன்று நீர் தள்ளி விடுகிற தேவன் அல்ல, ஏற்றுக்கொள்கிற தேவன். ஆண்டவரே, ஒதுக்கி விடுகிற தேவன் அல்ல, தூக்கி நிறுத்துகிற தேவன். அற்புதங்களை செய்யுங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும், ஆச்சரியமான நாளாய் அவர்களுக்கு இருக்கட்டும், உம்முடைய அன்பை அனுபவிக்கிற நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.